வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் திருவடிகளே சரணம். இந்த வாரம் திருப்புகழ் ஆடிக்கிருத்திகைக்கு ஏற்கனவே ஸ்பெஷலாக நாமாவளி போட்டிருந்தேன். இப்போது விராலிமலை திருப்புகழ். அதாவது நமது நாட்கள் எல்லாம் வீணாக போகாமல் பகவானை எப்படி பகவான்கிட்ட எப்படி ஞானோபதேசம் கிடைக்கணுங்கிறது தான் இந்த திருப்புகழ். இந்த திருப்புகழை கற்றுண்டு நம்மளுடைய நாட்களெல்லாம் நல்ல பொழுதாக கழித்து பகவான் நாமாவை சொல்லிண்டு முருகன் நாமாவை சொல்லிண்டு அவருடைய உபதேசத்தை பெறுவோம். அதுக்காக இது கற்றுக் கொடுக்குறேன் முருகன் அருளில். முதல்ல இதை பிரித்து காமிச்சுடுறேன். ஆரம்ப வரிகள்: மாலாசை கோபம் ஓயாதே நாளும் மாயா விகார வழியே செல். பொருள் சொல்லிடுறேன் முதல்ல. மாலாசை கோபம், மயக்கம், ஆசை, கோபம் இவையெல்லாம் ஓயாதே நாளும் ஓய்ச்சல் இல்லாமல் நாள்தோறும் மாயா விகார வழியே செல், பிரபஞ்ச மாயாவிகார வழியிலே போகின்ற மா பாவி காளி தானேனும் மகாபாவி துர்க்குணம் உள்ளவன் தான் நான் எனிலும் நாதா நாத மாதா பிதாவு இனி நீயே, நாதனே தாயும் தந்தையும் இனி நீதான் எனக்கு. நூலான வேத நூல், நான்கு வேத நூல்களையும் ஆகமாதி ஆகமங்கள் ஆகிய பிற நூல்களையும் நான் ஓதினேனும் இலை, நான் படித்ததும் இலை, இலைனா இல்லை, அந்த இலை, நான் ஓதினேனும் இலை, நான் படித்ததும் இல்லை. வீணே நாள் போய்விடாமல், வீணாக வாழ்நாள் போய்விடாமல் ஆறாறு மீதில் 36 தத்துவங்களுக்கு அப்பாற்பட்ட ஞானோபதேசம் அருள்வாயே, நிலைத்த ஞானோபதேசத்தை அருள்வாயே. பாலா கலார ஆமோத பாலனே செங்குவளை மலர்பிரியனே அணிமீதே லேப பாடீரவாக ஆபரணங்களின் மேல் சந்தனம் பூசிய அழகனே பாதாள பூமி யாதார பாதாளம் பூமி இரண்டுக்கும் ஆதாரமாய் உள்ளவனே மீன பானீய மீனினங்களும் தண்ணீரும் நிறைந்த மேலை வயலூரா மேற்கு வயலூரில் குடிகொண்டவனே வேலா விராலி வாழ்வே வேலனே விராலிமலை செல்வனே சமூக வேதாள பூதபதி திரளான பேய்கள் பூதகணங்கள் வணங்கும் தலைவன் அதாவது சிவன் வீரா சேயே குமாரனே வீரா கடோர சூராரியே வீரனே கொடுமையான சூரனுக்கு பகைவனே செவேளே சுரேசர் பெருமாளே செவ்வேளே தேவர்களுக்கு ஈசனே பெருமாளே தான். இந்த விராலிமலை வந்து திருச்சியிலேருந்து மதுரை போகிற வழியில் இருக்குது. ஒரு 20 மைல் தூரத்தில் இருக்குது. மணப்பாறைக்கு அருகே உள்ளது. எல்லோரும் இந்த விராலிமலை திருப்புகழை கத்துண்டு நம்ம முருகனுடைய ஞானோபதேசத்தை பெறுவோம். நம்மளுடைய நாட்கள் எல்லாம் நல்ல பொழுதாக கழித்து அவருடைய ஞானோபதேசத்தை பெறுவோம். இந்த திருப்புகழுக்கு ராகம் வந்து மாண்டு ராகம், தாளம் ஆதி. முதல்ல பிரித்து நடுவோம், அதுக்கப்புறமா நான் தாளம் எப்படி போடுறது என்னங்கிறத ரெஃபரன்ஸ் பாட்டெலாம் பாடி காமிக்கிறேன். முதல்ல பிரித்து நடுங்கோ. ஆஸ் யூஷுவல் ரன்னிங்லேயும் லிரிக்ஸ் கொடுக்குறோம், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துட்றோம். அந்த ஏத்தம் இறக்கம்லாம் மார்க் பண்ணிட்டுருங்கோ. ஃபஸ்ட்டு ஏற்றி எடுக்கணும். மாலாசை கோபம், கோபம் பிரிச்சுருங்கோ. மாலாசை கோபம் ஸ்லாஷ் ஓயாதே நாளும் ஸ்லாஷ் மாயா விகார வழியே செல். அடுத்தது இறக்கி எடுக்கணும். ஏரோ மார்க் டவுனில் போட்டுக்கோங்க. மாபாவி காளி தானேனு நாத மாதா பிதாவும் இனி நீயே. மாபாவி காளி ஸ்லாஷ் தானேனு நாத ஸ்லாஷ் மாதா பிதாவும் ஸ்லாஷ் இனி நீயே. பிரிச்சுக்கோங்க அதை. மாதா பிதாவும் இனி நீ, மினி நீன்னு இருக்கும். மாதா பிதாவும் இனி நீயே. அடுத்தது இது இந்த ரெண்டு ஸ்லாஷ் இந்த மார்க்கிங்ஸ் தான் மாறி மாறி வரும். ஏத்தம் இறக்கம் ஏத்தம் இறக்கம் அப்படி தான் மாறி வரும். அடுத்தது தேர்ட் ஸ்டான்ஸா நாலான வேத நூல் ஆகமாதி, நாலான வேத ஸ்லாஷ் நூல் ஆகமாதி ஸ்லாஷ் பிரிச்சுக்கோங்க. நான் ஓதி நேனும் அதையும் பிரிச்சுக்கோங்க. நான் ஓதி நேனும், நேனு மிலைன்னு இருக்கும். நான் ஓதி நேனும் இலை ஸ்லாஷ் அதோட நிறுத்திக்கணும். பாடும்போது அந்த வீணே நாள் போய்விடாமல்னு வரணும். அந்த வீணை வந்து அடுத்த லைனோடு சேர்ந்து வரணும். வீணே நாள் போய்விடாமல் ஸ்லாஷ் பிரிச்சுக்கோங்க. லாராருன்னு இருக்கு இல்லையா, அதை இல் ப்ளஸ் ஆவா பிரிச்சுக்கோங்க. நாள் போய்விடாமல் ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே. ஞானோபதேசம் மருள்னு இருக்கும், இம் ப்ளஸ்ஸா ஞானோபதேசம் ஸ்லாஷ் அருள்வாயே. இது வந்து first half. Second half Bala கலார ஸ்லாஷ் ஆமோதலேப ஸ்லாஷ் பாடீரவாக அணிமீதே. அடுத்தது அது வந்து ஏற்றி பாடணும். அடுத்த ஸ்டான்ஸை இறக்கி பாடணும். பாதாள பூமி ஸ்லாஷ் ஆதார மீன பானீய மேலை வயலூரா. அடுத்தது ஸ்டான்ஸா வந்து அந்த ஏற்றி பாடுறோம் இல்லையா, அதுக்கும் இன்னொரு பிச்சு மேலே ஏற்றி பாடணும். ஸோ டபுள் ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. வேலா விராலி வாழ்வே ஸ்லாஷ் சமூக வேதாள பூத ஸ்லாஷ் பதிசேயே. அதை இறக்கி திருப்பி இன்னொரு வாட்டி ஏரோ மார்க் கொஞ்சம் இறக்கி பாடணும். ரெண்டு வாட்டி பாடணும், ரெண்டு சங்கதி வரும். அது வேலா விராலி வாழ்வே அது வந்து ரெண்டு சங்கதி போட்டுக்கோங்க.
அடுத்த ஸ்டான்ஸா இறக்கி பாடணும். வீரா கடோர ஸ்லாஷ் சூராரியே ஸ்லாஷ் செவ்வேளே, அந்த சே வந்து அடுத்த லைனுக்கு வந்துடும். செவ்வேளே சுரேசர் பெருமாளே. இவ்வளோதான் பிரித்து சொல்லிட்டேன். எங்கே ஏரோமார்க் போடுறதுங்கிறதையும் சொல்லிட்டேன். இப்போ நம்ம இந்த திருப்புகழை எப்படி பாடுறதுங்கிறத கற்றுக்கலாம். ராகம் மாண்டு, தாளம் ஆதி. இந்த மாண்டு ராகத்துக்கு ஏற்கனவே நான் விரல் மாறனை இந்த போட்டிருக்கேன், அப்லோட் பண்ணியிருக்கேன், திருச்செந்தூர் திருப்புகழ். இன்னொரு பாப்புலர் சாங் சொல்லணும்னா, வானத்தின் மீதே மயிலாட கண்டேன் மயில் குயிலாக கண்டேன், அந்த பாட்டு. இப்போ நம்ம வந்து சந்தத்தில் போட்டு காமிக்கிறேன். நம்ம முதல்ல தாளத்தை போட்டு காமிச்சு விட்றேன். ஆதி தாளம் 1 2 3 4 5 6 7 8. இப்போ சந்தத்தில் போட்டு காமிக்கிறேன். தானான தான தானான தான தானான தான தன தான. இந்த தாளம் சந்தத்தில் போட்டு காமிச்சிட்டேன். இப்போ நம்ம திருப்புகழை கற்றுக்கலாம். ஒரு ஆஸ் யூஷுவல் ஒரு ஒரு லைனையும் ரெண்டு ரெண்டு தடவை பாடுறேன் நீங்கள் கற்றுக்கிறதுக்காக. அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஹாஃப் பாடிட்டு முழுக்க பாடி காமிக்கிறேன். அதே மாதிரி செகண்ட் ஹாஃப் இப்போ கற்றுப்போம் நம்ம. மாலாசை கோபம் ஓயாதே நாளும் மாயாவிகார வழியே செல். பாடுங்க. மாலாசை கோபம் ஓயாதே நாளும் மாயாவிகார வழியே செல். மாபாவி காளி தானேனு நாத மாதா பிதாவும் இனி நீயே. பாடுங்க. மாபாவி காளி தானேனு நாத மாதா பிதாவும் இனி நீயே. நாலான வேத நூலாக மாதி நான் ஓதினேனும் இலையே. பாடுங்க. நாலான வேத நூலாக மாதி நான் ஓதினேனும் இலையே. வீணை நாள் போய்விடாமல் ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே. பாடுங்க. வீணை நாள் போய்விடாமல் ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே. இது ஃபர்ஸ்ட் ஹாஃப். இப்போ நான் முழுக்க பாடி காமிச்சுடுறேன். மாலாசை கோபம் ஓயாதே நாளும் மாயாவிகார வழியே செல். மாபாவி காளி தானேனு நாத மாதா பிதாவும் இனி நீயே. நாலான வேத நூலாக மாதி நான் ஓதினேனும் இலையே. வீணை நாள் போய்விடாமல் ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே.
இப்போ செகண்ட் ஹாஃப் கற்றுக்கலாம். பாலா கலார ஆமோதலேவ பாடீரவாக அணிமேதே பாடுங்க. பாலா கலார ஆமோதலேவ பாடீரவாக அணிமேதே பாதாள பூமி ஆதார மீன பானிய மேலை வயலூரா பாடுங்க. பாதாள பூமி ஆதார மீன பானிய மேலை வயலூரா. இப்போதான் நீங்கள் இந்த தேர்ட் ஸ்டான்ஸால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நோட் பண்ணோம். ரெண்டு சங்கதி வரும். முதல்ல ஹையஸ்ட் பீச்சு நம்ம ஏற்றி பாடுறோம் இல்லையா ஆரம்பம், அதை விட இன்னும் கொஞ்சம் ஹை பீச்சில் போகும். அடுத்த சங்கதி இறக்கி வரும். வேலா விராலி வாழ்வே சமூக வேதாள பூத பதிசேயே பாடுங்க. வேலா விராலி வாழ்வே சமூக வேதாள பூத பதிசேயே. இப்ப இறக்கி பாடணும். வேலா விராலி வாழ்வே சமூக வேதாள பூத பதிசேயே பாடுங்க. வேலா விராலி வாழ்வே சமூக வேதாள பூத பதிசேயே வீரா கடோர சூராரியே செவ்வேளே சுரேச பெருமாளே பாடுங்க. வீரா கடோர சூராரியே செவ்வேளே சுரேச பெருமாளே. நாலான வேத முடிக்கும்போது அண்டர்லைன் பண்ணிருக்கிறதோட முடிப்போம் இல்லையா? அது இதில் இப்போ அண்டர்லைன் பண்ணுறது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸால் தேர்டும் ஃபோர்த்தும், தேர்டு ஸ்டான்ஸாகவும் ஃபோர்த்து ஸ்டான்ஸாகவும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஹாஃபில் வேலா விராலி வாழ்வே அவ்வளோதான். அது மட்டும், அது வரைக்கும் தான் அண்டர்லைன் பண்ணணும். இப்போ அண்டர்லைன் பண்ணிக்கிறதோட நம்ம முடிக்கிறோம். நாலான வேத நூலாக மாதி நான் ஓதினேனும் இலையே பாடுவோம். நாலான வேத நூலாக மாதி நான் ஓதினேனும் இலையே வீணை நாள் போய்விடாமல் ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே பாடுவோம். வீணை நாள் போய்விடாமல் ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே. வேலாபிராலி வாழ்வே வேலாபிராலி வாழ்வே. இப்போ செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாடிடுறேன். பாலா கலார ஆமோதலேவ பாடீரவாக அணிமேதே பாதாள பூமி ஆதாரமீன பானிய மேலை வயலூரா.
வேலா விராலி வாழ்வே சமூக வேதாள பூத பதிசேயே. வேலா விராலி வாழ்வே சமூக வேதாள பூத பதிசேயே. வீரா கடோர சூராரியே செவ்வேளே சுரேச பெருமாளே. நாலான வேத நூலாக மாதி நான் ஓதினேனும் இலையே விட நாள் போய்விடாமல் ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே. வேலா விராலி வாழ்வே வேலா விராலி வாழ்வே. அவ்வளோதான். இதில் ஒன்று நோட் பண்ணோம், அந்த வீணை பாடுறோம் பார்த்தீங்களா, திருப்பி ஒரு வாட்டி பாடி காமிக்கிறேன். அந்த இது மட்டும், அந்த வீணை வந்து அந்த திருப்பத்தில் வரும். நான் நாலான வேத நூலாக மாதி நான் ஓதினேனும் இலையே வீணை நாள் போய், அந்த திருப்பத்தில் அந்த ரெண்டு கேப்பில் என்ட்ரி கேப்பில் வரும் அந்த வீணை. அது உங்களுக்கு ரெண்டு நாலு வாட்டி போட்டு கேட்டேன்னா உங்களுக்கு வந்துடும். இப்போ ஃபுல் திருப்புகழையும் பாடி காமிச்சுடுறேன். மாலாசை கோபம் ஓயாதே நாளும் மாயாபிகார வழியே செல் மாபாவி காளே தானே நுநாத மாதா பிதாவும் இனி நீயே. நாலான வேத நூலாக மாதி நான் ஓதினேனும் இலையே விட நாள் போய் விடாமல் ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே. பாலா கலார ஆமோதலேவ பாடீரவாக அணிமீதே பாதாள பூமி ஆதாரமீன பானிய மேலை வயலூரா வேலா விராலி வாழ்வே சமூக வேதாள பூத பதிசேயே. வேலா விராலி வாழ்வே சமூக வேதாள பூத பதிசேயே. வீரா கடோர சூராரியே செவ்வேளே சுரேசர் பெருமாளே. நாலான வேத நூலாக மாதி நான் ஓதினேனும் இலையே வீணை நாள் போய்விடாமல் ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே. வேலா விராலி வாழ்வே வேலா விராலி வாழ்வே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, விராலிமலை முருகனுக்கு அரகரோகரா. இன்னொன்று சொல்லிடுறேன். அடுத்து ஆடிப்பூரம் வருது. ஸோ அதுக்கும் ஸ்பெஷலாக அப்லோட் பண்ணுறேன்னா கொஞ்சம் முன்னாடியே அப்லோட் பண்ணிடுறேன். போன வருஷம் ஆடி போகிற மாதிரி முன்னாடியே அப்லோட் பண்ணால் தான் நீங்கள் எல்லாம் கற்றுண்டு கோயிலில் பாடுறதுக்கு சௌரியமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் எர்லியராகவே பண்ணிடுறேன், பண்ணிடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதுவும் அம்பாள் அனுகிரகம் இருக்கணும், இருக்கும். எல்லாரும் ஆனந்தமாக கற்றுக்கோ, அதையும் கற்றுண்டு. அதில் என்ன ஒன்று ஸ்பெஷல்னாக்கா, அதில் வந்து அந்த ஆடிப்பூரம் வளைகாப்பு பாட்டில் நம்ம ஆற்றுல சீமந்தத்து வளைகாப்பு சீமந்தத்துக்கும் பாடலாம், சுவாமிக்கும் பாடலாம். அது மல்டிபர்பஸ். அதனால் எல்லாரும் அவசியம் கற்றுங்கோ. அதனால தான் இப்போ முன்னாடியே நான் சொல்லிட்டேன். இப்போ இந்த ஆடி கிருத்திகைக்காக இப்போ இந்த வாரம் நான் அப்லோட் பண்ணுறேன். அடுத்த வாரம் ஆடி பூரத்துது. Okay, right. வெளியே வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.